ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் ID Tech World YouTube channel. நான் உங்கள் நண்பன் ஐடி ஐயனார். இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, சிஎஸ்சி ஐடி வச்சிருக்கவங்க வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா 5 லட்ச ரூபா மதிப்புள்ள மருத்துவ காப்பீடு அட்டைக்கான ஆயுஷ்மான் பாரத் கார்டு வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா சிஎஸ்சி ஐடி வச்சிருக்கவங்க எப்படி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறது, ஓகேங்களா? சிஎஸ்சி ஐடி வச்சிருக்கவங்க ஆயுஷ்மான் பாரத் கார்டுக்கு எப்படி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி வர கஸ்டமருக்கு ஆயுஷ்மான் பாரத் கார்டு, ஓகேங்களா, 5 லட்ச ரூபா மருத்துவ காப்பீடு கார்டு வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா எப்படி வர கஸ்டமருக்கு அப்ளை பண்ணி தர்றது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம், ஓகேங்களா? சிஎஸ்சி ஐடி வைத்துள்ள நண்பர்கள் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஆயுஷ்மான் பாரத் கார்டு அப்ளை பண்ணுறதுக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸ் எப்படி பண்ணணுங்கிறத நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் பொரியமாக தெள்ள தெளிவாக சொல்லித்தர போகிறோம், ஓகேங்களா? ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் எதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, உங்களுடைய ஆதார் கார்டில் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஃபோன் நம்பர் பதிவு பண்ணியிருக்கணும், ஓகேங்களா? உங்களுடைய ஆதார் கார்டில் ஃபோன் நம்பர் பதிவு பண்ணியிருக்கணும். உங்களுடைய சிஸ்டத்தில் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ஒன்று, ஓகேங்களா? உங்களுடைய பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ஒன்று ரெடி பண்ணி வச்சிருக்கணும். அவ்வளோதான், இது மட்டும்தான். இது ரெண்டு மட்டும் ரெடி பண்ணி வச்சிருந்தீங்கன்னா க்ரோம் ப்ரௌசரில் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா PMJAY, ஓகேங்களா?
உங்களுடைய
PMJAYங்கிறத டைப் பண்ணிவிட்டு ஃபர்ஸ்ட் ஒரு ஆப்ஷன் PMJAY beneficiary portal, ஓகேங்களா? PMJAY beneficiary போர்ட்டலுங்கிறத ஃபர்ஸ்ட் ஆப்ஷனை கிளிக் பண்ணணும். நீங்கள் ஃபர்ஸ்ட் ஆப்ஷனை கிளிக் பண்ண உடனே நெக்ஸ்ட் இந்த பேஜ் வந்துடும். இதில் ஆப்ரேட்டர், ஓகேங்களா? ஆப்ரேட்டருங்கிறத டச் பண்ணிவிட்டு கீழே பார்த்தீங்க அப்படின்னா CSC LOGIN, ஓகேங்களா? ஆப்ரேட்டருங்கிறத டச் பண்ணிவிட்டு CSC LOGIN, ஏன்னா சிஎஸ்சி மூலியமாக தான் நம்ம லாகின் பண்ண போகிறோம், சிஎஸ்சி ஐடி வச்சிருக்கிற நண்பர்கள். அதனால CSC LOGIN அப்படிங்கிறத கிளிக் பண்ணிடுறோம். கிளிக் பண்ணிட்டு நெக்ஸ்ட் இந்த பேஜுக்கு வந்துடும், ஓகேங்களா? நெக்ஸ்ட் இந்த பேஜில் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு காலத்தில் கேப்ஷன் நம்பர், அங்கே கொடுக்கப்பட்டுள்ள கேப்ஷன் நம்பர் வந்துட்டு போட்டுடணும், ஓகேங்களா? அதுக்கப்புறம் கீழே வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் சிஎஸ்சியில் பதிவு செய்யப்பட்டுள்ள, ஓகேங்களா, சிஎஸ்சியில் பதிவு செய்யப்பட்டுள்ள ஆதார் கார்டு நம்பர், ஓகேங்களா? சிஎஸ்சியில் பதிவு செய்யப்பட்டுள்ள ஆதார் கார்டு நம்பர் போட்டு வேலிடேட் கொடுத்துடணும், ஓகேங்களா? வேலிடேட் கொடுத்த உடனே வேலிட் ஆகிடும். கீழே வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா கேப்ஷன் நம்பர் போடணும். கேப்ஷன் நம்பர் போட்டுட்டு இகேஒய்சி மோடு கேட்கும், ஓகேங்களா? இகேஒய்சி மோடில் நீங்கள் ஓடிபி பேஸ்ட் பண்ணி நீங்கள் ஐடி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் ஃபிங்கர் பிரிண்ட் மூலிமா நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணுங்கிறதாலும் பண்ணிக்கலாம். நான் இப்போ வந்து ஆதார் கார்டு ஓடிபி கொடுத்துட்டு இந்த டிக் பாக்ஸை டிக் பண்ணிவிட்டு அலோவ் கொடுத்துட்றேன், ஓகேங்களா? அலோவ் கொடுத்த உடனே வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா என்னுடைய ஆதார் கார்டில் கொடுத்த ஃபோனுக்கு ஒரு ஓடிபி ஒன்று வந்திருக்கும், ஓகேங்களா? அந்த ஓடிபி எடுத்து போடணும், ப்ளஸ் அந்த கேப்சாவும் போடணும், ஓகேங்களா? ஓடிபி போடுறதுக்கு முன்னாடி மேலே கேப்சாவை வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா டைப் பண்ணிவிட்டு கீழே ஆதார் கார்டில் கொடுக்கப்பட்டுள்ள ஃபோன் நம்பருக்கு வந்த ஓடிபியை போடணும். போட்டுட்டு வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா கீழே சப்மிட் கொடுத்துடணும், ஓகேங்களா? கரெக்டாக வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஓடிபி என்டர் பண்ணிவிட்டு சப்மிட் கொடுத்துட்டீங்க அப்படின்னா நெக்ஸ்ட்டு இந்த ஸ்டெப்புக்கு வந்துடும், ஓகேங்களா? இந்த பேஜில் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய நேமு, மேலாக ஃபீமேலாக, உங்களுடைய வயசு என்ன வயசுங்கிறது வந்துடும், ஓகேங்களா? இங்கே கீழே வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய இமெயில் ஐடியும் ஃபோன் நம்பரும் கொடுக்கணும். மெயில் ஐடி நீங்கள் சிஎஸ்சியில் கொடுத்த மெயில் ஐடி கொடுத்தாலும் கொடுக்கலாம். இல்லைன்னா வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் தனியாக வேறு ஏதாவது மெயில் ஐடி வச்சுருக்கீங்க, பர்சனலாக மெயில் ஐடி ஏதாவது வச்சுருக்கீங்க அப்படின்னாலுமே கொடுத்துடலாம், ஓகேங்களா? மெயில் ஐடி கொடுத்ததுக்கப்புறம் வெரிஃபைன்னு கொடுக்கணும். அதுக்கப்புறம் மொபைல் நம்பர் கொடுத்ததுக்கப்புறமா வெரிஃபைன்னு கொடுக்கணும், ஓகேங்களா? இந்த வெரிஃபை கொடுத்தா தான் மெயில் ஐடிக்கும் ஓடிபி போகும், மொபைல் நம்பருக்கும் ஓடிபி போகும். மெயில் ஐடிக்கு வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லிங்க் மாதிரி ஒன்று சென்ட் பண்ணுவாங்க, ஓகேங்களா?
இமெயில் ஐடி போட்டுட்டு நீங்கள் வெரிஃபைன்னு கொடுத்த உடனே பார்த்தீங்கன்னா இமெயில் ஐடிக்கு நீங்கள் எந்த மெயில் ஐடி கொடுத்து வெரிஃபைன்னு கொடுத்தீங்கன்னா அந்த இமெயில் ஐடிக்கு ஒரு லிங்க் மாதிரி ஒன்று போயிருக்கும், ஓகேங்களா? அந்த லிங்க்கை டச் பண்ணணும். அந்த லிங்க்கை டச் பண்ணிங்க அப்படின்னா ரிஜிஸ்ட்ரேஷன் கம்ப்ளீட் ஆகிடும். இமெயில் ஐடி வெரிஃபை கம்ப்ளீட் ஆகிடும், ஓகேங்களா? அதன் பிறகு வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா மொபைல் நம்பர் போட்டு மொபைல் நம்பருக்கு வெரிஃபை கொடுக்குறீங்களா, அந்த மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி ஒன்று வந்திருக்கும். அந்த ஓடிபி போடுற மாதிரி வரும், ஓகேங்களா? ஓகேங்களா? அடுத்தது நீங்கள் ரெடி பண்ணி வச்சுருக்கிற உங்கள் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ உள்ளே அப்லோட் பண்ணணும், ஓகேங்களா? உங்களுடைய பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ஒன்று உள்ளே அப்லோட் பண்ணணும். அவ்வளோதான், அப்லோட் ஆச்சுங்களா? இப்போ வந்து மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி ஒன்று வந்திருக்கும் பாருங்கள். அந்த ஓடிபி வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா கீழே மொபைல் ஓடிபியில் வந்துட்டு கொடுக்கணும். நீங்கள் மொபைல் ஓடிபி கொடுத்ததுக்கப்புறமா கீழே வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு பாக்ஸு வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா பேரண்ட் என்ட்ரி, ஓகேங்களா? அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிவிட்டு அதில் எஸ்ஹெச்ஏ தமிழ்நாடுன்னு இருக்கும், ஓகேங்களா? எஸ்ஹெச்ஏ தமிழ்நாடு அப்படிங்கிறத நீங்கள் கிளிக் பண்ணிக்கணும். கிளிக் பண்ணிவிட்டு என்ட்ரி டைப் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா கார்டு க்ரியேஷன் ஏஜென்சி, ஓகேங்களா? Card creation agency first option, அதை நீங்கள் கிளிக் பண்ணணும். அதை கிளிக் பண்ணிவிட்டு மூணாவது காலத்தில் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா சிஎஸ்சி மூலிமா நம்ம ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதால மூணாவது காலத்தில் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா சிஎஸ்சி அப்படின்னு கொடுக்கணும், ஓகேங்களா? சிஎஸ்சி அப்படிங்கிறத கொடுக்கணும். சிஎஸ்சி கொடுத்துட்டு சிஎஸ்சி ஐடி, ஓகேங்களா? உங்களோட யூசர் ஐடி இருக்குது பாருங்கள், சிஎஸ்சி ஐடி. அந்த சிஎஸ்சி ஐடி என்னவோ அதை டைப் பண்ணணும், ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது கீழே வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஆப்ரேட்டர் பிஐஎஸ் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணணும், ஓகேங்களா? ஆப்ரேட்டர் பிஐஎஸ்ங்கிறத கிளிக் பண்ணிக்கணும். கிளிக் பண்ணதுக்கப்புறமா அப்ளிகேஷன், ஓகேங்களா? அப்ளிகேஷனில் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா பிஐஎஸ்ங்கிறத கொடுத்துடணும், ஓகேங்களா? பிஐஎஸ்ங்கிறத கொடுத்துடணும். அதுக்கப்புறம் அட்மின் கோடு, ஓகேங்களா? உங்களுக்குன்னு ஒரு அட்மின் கோடு ஒன்று கொடுத்துருப்பாங்க, ஓகேங்களா? உங்கள் சிஐசியிலேருந்து அட்மின் கோடு உங்களுடைய இமெயில் ஐடிக்கு வந்திருக்கும். அப்படி உங்களுக்கு வரல அப்படின்னா உங்களுடைய டிஸ்ட்ரிக்ட் கோஆர்டினேட்டருக்கு ஃபோன் பண்ணி எனக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுக்கு அட்மின் கோடு கொடுங்க அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா கொடுப்பாங்க, ஓகேங்களா? அட்மின் கோடு ஒன்று கொடுத்துட்டு ஆட் அப்படிங்கிறத கிளிக் பண்ணணும், ஓகேங்களா? உங்களுடைய அட்மின் கோடு கொடுத்துட்டு ஆட் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கணும். ஆடு கிளிக் பண்ணதுக்கப்புறமா கீழே வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு யூசர் நேம் பாஸ்வேர்டு, ஓகேங்களா? இந்த Ayushman Bharat card registration பண்ணுறதுக்கு நீங்களே ஒரு யூசர் ஐடி பாஸ்வேர்டு க்ரியேட் பண்ணணும், ஓகேங்களா? இந்த வெப்சைட்டில் போய்ட்டு நீங்கள் லாகின் பண்ணி வர கஸ்டமருக்கு கார்டு அப்ளை பண்ணி தர்றதுக்கு நீங்களே ஒரு ஐடி பாஸ்வேர்டு க்ரியேட் பண்ணணும், ஓகேங்களா? ஐடி பாஸ்வேர்டு வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் உங்களுக்கு க்ரியேட் பண்ணி முடிச்சிட்டிங்கன்னா சப்மிட் கொடுத்துருங்க, அவ்வளோதான். இது மாதிரி ஒரு பாப்அப் மெசேஜ் உங்களுக்கு வரணும், அக்கௌண்ட் க்ரியேட் சக்ஸஸ்ஃபுல்னு வரணும் உங்களுக்கு, ஓகேங்களா? ஓகேங்களா? இப்போ ஓகே கொடுத்த உடனே வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா லாகின் பேஜுக்கு வந்துடும், ஓகேங்களா? லாகின் பேஜில் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் க்ரியேட் பண்ணீங்க இல்லைங்களா, இப்போ கடைசியாக க்ரியேட் பண்ணீங்க இல்லைங்களா ஐடி பாஸ்வேர்டு, அந்த ஐடியை போட்டு வெரிஃபைன்னு கொடுக்கணும், ஓகேங்களா? வெரிஃபை கொடுத்துட்டு கீழே ஆத்தென்டிகேஷன் மோடு, ஓகேங்களா? ஆதார் ஓடிபின்னு நான் கிளிக் பண்ணுறேன், ஓகேங்களா? ஆதார் ஓடிபி கொடுத்த உடனே என்னுடைய ஆதார் நம்பருக்கு உள்ள பதிவாக இருக்கிற ஃபோனுக்கு ஒரு ஓடிபி ஒன்று வரும். அந்த ஓடிபி எடுத்து போட்டுட்டு இந்த கேப்ஷன் நம்பர் போட்டுட்டு லாகின் கொடுக்கணும், ஓகேங்களா?
லாகின் கொடுத்த உடனே வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா உள்ளே போயிடும், ஓகேங்களா? இது வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணதுக்கப்புறமா இது ஆக்டிவேஷன் ஆகிறதுக்கு ஒரு நாள் எடுத்துக்கும். இன்றைக்கி பண்ணுறீங்க அப்படின்னா மறுநாள் தான் ஆகும், ஓகேங்களா? ஸ்டேட்டஸ் பாருங்கள், பெண்டிங்னு இருக்குது, ஓகேங்களா? இன்றைக்கி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா மறுநாள் காலையில் தான் ஆக்டிவேட் ஆகும். மறுநாள் இருந்து தான் நீங்கள் ஒர்க் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். எப்பயும் போல் உங்களுடைய ஐடி பாஸ்வேர்டு போட்டு நீங்கள் வர கஸ்டமருக்கு ஆயுஷ்மான் பாரத் கார்டுக்கு அப்ளை பண்ணி கார்டு பிரிண்ட் அவுட் எடுத்து கொடுக்கலாம், ஓகேங்களா? இதுதாங்க இது பெண்டிங்னு இருக்க ஸ்டேட்டஸே. இது அப்ரூவல் வந்ததுக்கப்புறமா நீங்கள் எப்பயும் போல் PMJAY website உள்ளே போயிட்டு ஆப்ரேட்டரை கிளிக் பண்ணி CSC லாகினை கிளிக் பண்ணி நீங்கள் க்ரியேட் பண்ண ஐடி பாஸ்வேர்டை போட்டு லாகின் பண்ணி வர கஸ்டமருக்கு ஆயுஷ்மான் பாரத் கார்டை அப்ளை பண்ணி கொடுக்கலாம், ஓகேங்களா? இது பற்றின ஏதாவது டவுட் உங்களுக்கு இருந்தால் கூட எனக்கு ஃபோன் பண்ணுங்கள், ஓகேங்களா? டிஸ்கிரிப்ஷனில் மொபைல் நம்பர் கொடுக்குறேன், எனக்கு ஃபோன் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு சொல்லித்தரேன், ஓகேங்களா? Thank you friends, thank you for வாட்சிங்.